நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். லோக்சபா தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அடுத்த 10 நாட்களில் தமிழகம், தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார், ஜம்மு காஷ்மீர், அசாம், அருணாச்சல், உத்தரப்பிரதேசம், குஜராத், டெல்லி மற்றும் ராஜஸ்தான் என 12 மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை துவங்கவும் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கவும் பிரதமர் நரேந்திர மோடி முடிவு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பஸ் ஸ்டாண்டில் 50க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. நேற்று அதிகாலை ஒரு பேக்கரி கடை உரிமையாளர் கடையை திறக்க வந்தபோது கடைக்குள் இருந்து கரும்புகை வெளியேறியது. அடுத்தடுத்து உள்ள 6 கடைகளிலும் தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. உடனே தீயை அணைக்கும் பணியில் தாராபுரம் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். நீண்ட நேரத்திற்கு பின் தீயை அணைத்தனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து தாராபுரம் போலீசார் விசாரிக்கின்றனர். இன்று தேசிய பாதுகாப்பு தினம். தேசிய பாதுகாப்பு குழுமம் 1966 மார்ச் 4 உருவாக்கப்பட்டது. இதன் நினைவாக 1972ஆம் ஆண்டு முதல் தொழிற்சாலை நிர்வாகங்கள் தொழிலாளர்களிடையே பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த மார்ச் 4 தேசிய பாதுகாப்பு தினம் கொண்டாடப்படுகிறது. சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய ஐயா வைகுண்டரின் தலைமை பிரதி கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமிதோப்பில் உள்ளது. அவரது அவதார தினம் மாசி 20ஆம் தேதி நேற்று பக்தர்களால் கொண்டாடப்பட்டது. ஐயா வைகுண்டரின் 192வது அவதார தின விழாவையொட்டி நாகர்கோவிலில் இருந்து சுவாமிதோப்பு ஐயா வழி பக்தர்களின் ஊர்வலம் நடந்தது. இதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கேரளாவில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். அதில் மேளதாளம், சிறுமியரின் கோலாட்டம் போன்ற ஏராளமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
கோவையில் வாழும் கலை அமைப்பின் சார்பில் மகா ருத்ர பூஜை நேற்று கொடிசியா வளாகத்தில் 2 நாள் நிகழ்ச்சியாக நடந்தது. வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் பங்கேற்ற 2 நாள் நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று தியானம் செய்தனர். போதை பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்த அனைவரும் உறுதிமொழியை ஏற்றனர். இரண்டாம் நாளான நேற்று கொடிசியா தொழில் காட்சி வளாகத்தில் மகா ருத்ர பூஜை 2 மணி நேரம் நடந்தது. இந்நிகழ்ச்சியில் கோவை தொழிலதிபர்கள், பொதுமக்கள், பாஜக அண்ணாமலை சென்று ஆசி பெற்றனர்.
கோவையில் குரும்பபாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி, அரசூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இந்த 2 பள்ளிகளும் பள்ளி கல்வித்துறை சார்பில் சிறந்த பள்ளிகளுக்கான பேராசிரியர் அன்பழகனார் விருது 2023-2024 கல்வியாண்டுக்கு விருது பெற அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் அம்பத்தூர் பகுதியை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்ற மாணவர்கள் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் MLA அவர்களை சந்தித்து தாங்கள் வெற்றி பெற்ற கோப்பையையும் சான்றிதழையும் காண்பித்து வாழ்த்து பெற்றனர். தமிழரின் வீர விளையாட்டான சிலம்பம் போட்டியில் நீங்கள் சர்வதேச போட்டிகளில் சாதிக்க வேண்டும் என்று ஊக்கமளித்து மேலும் அம்பத்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று வாழ்த்தி பாராட்டினார். உடன் சிலம்பம் ஆசான் லயன் க. கௌதமன் மற்றும் பெற்றோர்கள் இருந்தனர். தென்காசி மாவட்டம் தென்காசி நகராட்சி நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நேற்று 3/3/2024 ஞாயிறு அன்று தேசிய பல்ஸ் போலியோ சொட்டு மருந்து முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஏ.கே. கமல் கிஷோர் ஈயாப்பா அவர்கள் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி தொடங்கி வைத்தார்கள். தென்காசி நகர்மன்ற தலைவர் திரு சாதிர், நகர்மன்ற துணைத் தலைவர் திரு சுப்பையா உடன் உள்ளனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.